வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று முதல் அமலுக்கு வரும் சொப்பிங் பை சட்டம். எதிர்க்கட்சி எம்பிக்கள் போலீஸ் மா அதிபரிடம் விடுத்துள்ள கோரிக்கை. யாழில் அதிரடியாக கைதான பான் வியாபாரி, அதிர்ச்சி கொடுக்கும் பின்னணி. யாழில் அரங்கேறும் ரகசிய சதி, சிக்கும் புலம்பெயர் நாட்டு ஆண்கள். தொடர்வது விரிவான செய்திகள். கைப்பிடிகளுடன் கூடிய பொலித்தீன் பைகளுக்கு வர்த்தக நிலையங்கள் கட்டணம் அறவிட வேண்டும் என்ற வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் நடைமுறைக்கு வருகின்றது. இதற்கமைய இனிவரும் காலங்களில் பாவனையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்கின்ற போது கடைகள் ஷாப்பிங் பைகள் போன்ற கைப்பிடி கொண்ட பொலித்தீன் பைகளுக்கு ஒரு விலையை அறவிட வேண்டும். பொலித்தீன் பயன்பாட்டினால் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் நோக்குடன் பொலித்தீன் பைகளின் பயன்பாட்டை குறைக்கும் பொருட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்த மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் கேவாவசம், இனிமேல் வர்த்தக நிலையங்களில் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது என தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பாவனையாளர்களுக்கு வர்த்தக நிலையங்களால் வழங்கப்படும் கைப்பிடி கொண்ட சிலு சிலு பைகளுக்காக ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நவம்பர் 1ஆம் திகதி முதல் சிலு சிலு பைகளை இலவசமாக வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. அதன்படி வர்த்தக நிலையங்களால் பொலித்தீன் பைகள் இலவசமாக வழங்கப்பட மாட்டாது. சூழலை பாதுகாப்பதற்கு பங்களிப்பது பாவனையாளரின் கடமையாகும். ஒரு கடைக்கு பொருட்களை வாங்க செல்கின்ற போது அதற்கு பொருத்தமான பையை வீட்டிலிருந்து எடுத்து செல்லுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் சட்டம் ஒழுங்கு எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மத்தியில் பொதுமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உடனடியாக உறுதி செய்யுமாறு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்தனர். சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வேண்டுகோளின் பேரில் நேற்று காலை போலீஸ் மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு அழைத்த போதே இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. மக்கள் பிரதிநிதிகளின் பாதுகாப்பை நீக்கியது அரசாங்கத்தின் கொள்கை தீர்மானத்தின் அடிப்படையிலாகும் என்று இங்கு கருத்து தெரிவித்த போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். இங்கு கருத்துக்களை வெளிப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பை நீக்குவது அரசியல் ரீதியான தீர்மானமாக இருந்தால் மக்கள் பிரதிநிதிகளுக்கு பாதுகாப்பை வழங்கும் பொறுப்பு சபாநாயகருக்கு பாரப்படுத்தப்படுகின்றது. ஆகையால் உடனே சகல மக்கள் பிரதிநிதிகளுக்கும் பாதுகாப்பை பெற்றுக் கொடுப்பது தொடர்பான அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளை போலீஸ் மா அதிபருக்கு வழங்குவது சபாநாயகரால் பிறப்பிக்க வேண்டும் என்று உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டன. நாடாளுமன்ற உறுப்பினர்களது பாதுகாப்பு நிலைமை குறித்து மதிப்பீடு செய்து அறிக்கை தயாரிக்கப்படும் என்ற முந்தைய கருத்து குறித்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கு கேள்வி எழுப்பியதோடு இந்த மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைவுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அவசியம் என்றும் பொதுமக்களுக்காக ஆற்ற வேண்டிய சேவைகளை ஆற்றும் போது மக்கள் பிரதிநிதிகளுக்கு எழுந்துள்ள பாதுகாப்பு சவால்களை கண்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்வது முக்கியம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். மேலும் தற்போது சவாலுக்கு உள்ளாகியுள்ள உள்ளூராட்சி மன்ற கூட்டங்கள் மற்றும் பொதுமக்கள் தினங்களை நடாத்த தேவையான பாதுகாப்பை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் முச்சக்கர வண்டியில் பான் விற்பனையில் ஈடுபடும் நபர் ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைதாகியுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நாவற்குழி பகுதியில் கைது செய்யப்பட்டதுடன் போதைப்பொருளையும் போலீசார் மீட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடமாகாண பகுதிகளில் புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்களை பாரிய மோசடி வலையில் சிக்க வைத்து அவர்களிடமிருந்து போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் பணம் பறிப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். ஊடக வலையமைப்பின் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்கள் இலங்கையில் திருமணம் செய்கின்றார்கள். அவர்களிடம் பணம் இருப்பதாக இங்குள்ளவர்களுக்கு தெரியும். அவர்களை வெளியில் கூற முடியாத விலையில் சிக்க வைத்து போதைப் பொருளுக்கு அடிமையான கேங்ஸ்டர்கள் பணம் பறிக்கின்றனர். பெண்களையும் குறிப்பாக பாடசாலை மாணவிகளை பயன்படுத்தி இந்த வேலைகள் இடம்பெறுகின்றன. பெண்கள் தவறான முடிவெடுப்பதற்கு பின்னர் இவ்வாறான காரணங்கள் இருக்கின்றது. இந்த மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து எதிர்காலத்தில் பாதுகாப்பான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள விசேட வைத்திய நிபுணர்களின் பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி பிரித்தானியாவுக்கு சென்ற இலங்கை வைத்தியர்களை தாய்நாட்டுக்கு திரும்புவது தொடர்பில் பரிசீலிக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கோரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் மேற்கொண்ட பிரித்தானியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது இந்த கோரிக்கையை விடுத்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமூக வலைதள ஊடக அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். இலங்கை உயர்ஸ்தானிகரத்தால் ஐக்கிய ராச்சியத்தில் வசிக்கும் இலங்கை வைத்தியர்களுடன் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் தான் கலந்து கொண்டதாகவும் அப்போது இந்த கோரிக்கையை விடுத்ததாகவும் சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் இலங்கைக்கு திரும்பி பணியாற்றினால் அவர்களின் அனைத்து முந்தைய சேவை பலன்களும் சேர்த்து அதே பதவிகளில் மீண்டும் நியமிக்கப்படுவார்கள் என்று உறுதியளித்துள்ளார். வத்திக்கான் வெளியுறவு அமைச்சர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகர் நாளை மறுதினம் நவம்பர் 3ஆம் தேதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். எதிர்வரும் 8ஆம் தேதி வரை அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்படுகின்றது. இவரது பயணம் இலங்கை மற்றும் வத்திக்கான் இடையிலான உறவை வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கைக்கும் வத்திக்கானுக்கும் இடையிலான ராயதந்திர உறவுகள் ஆரம்பிக்கப்பட்டு 50வது ஆண்டுகள் நிறைவையொட்டியே இந்த பயணம் அமைந்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பேரிலேயே பால் ரிச்சர்ட் கல்லாகர் இலங்கை வருகை தருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பெருங்கடலில் இன்று அதிகாலையில் 6 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டுள்ளதால் எந்த ஒரு சுனாமி எச்சரிக்கையும் எடுக்கப்படவில்லை. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் தரவுகளின்படி நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியம் முற்றிலும் மக்கள் வசிக்காத கடல் பகுதியாகும். எனவே உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்த எந்த தகவலும் இதுவரை பதிவாகவில்லை. பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையங்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாவது இலங்கை மற்றும் இந்திய கடற்கரைகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்பதாகும். அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் இதனை முழுமையாக உறுதி செய்துள்ளது. இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலின் டெக்டோனிக் தட்டு எல்லைகளுக்கு அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இந்த பகுதியில் அவ்வப்போது இதுபோன்ற நிகழ்வுகள் பதிவாகுவது இயல்பானது என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை அணியின் துடுப்பாட்ட மற்றும் பந்துவீச்சு பயிற்சியாளர்களாக யூலியன் வுட் மற்றும் ரென் பெர்டினன்ஸ் அண்மையில் நியமிக்கப்பட்டது. அந்த பணிகளில் தற்போது ஈடுபட்டு வரும் திலின கண்டம்பி மற்றும் பிஎல் விஜயதுங்கவின் பதவிகளில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்று இலங்கை கிரிக்கெட் சபை விளக்கியுள்ளது. இந்த ஒவ்வொரு பயிற்சியாளர்களும் சுழற்சி முறையில் தேசிய அணியுடன் இணைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து பயிற்சியாளர்களும் தேசிய அணியுடன் பணியாற்றுவார்கள் என்று குறிப்பிட்டு கூற முடியாது என்று இலங்கை கிரிக்கெட் சபை தலைமை நிறைவேற்று அதிகாரி ஆஷ்லி டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் தேசிய பயிற்சியாளர்களாக பணியாற்றுவார்கள், ஆனால் தேசிய அணியுடன் பணியாற்ற வேண்டுமென்ற தேவை இல்லை என்றும் தெரிவித்தார். இதன்படி எந்த பயிற்சியாளர்களை அணியுடன் இணைப்பது என்பது பற்றி போட்டித் தொடர்களுக்கு அமைய தீர்மானிக்கப்படும் என்று ஆஸ்லி டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சுழற்சி முறையில் பயிற்சியாளர்களை பயன்படுத்துவது சர்வதேச கிரிக்கெட்டில் வழக்கமான ஒன்றல்ல. எனினும் தென்னாப்பிரிக்காவில் துடுப்பாட்ட மற்றும் பந்துவீச்சு பயிற்சியாளர்களான இம்ரான் கான் மற்றும் போல் ஆடம் ஆகியோர் தேசிய அணியுடன் அவ்வப்போது இணைக்கப்படுகின்றனர். மற்ற நேரங்களில் அவர்கள் உயர் செயல்திறன் மையத்திலேயே பணியாற்றுகின்றனர். இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இலங்கை அணிக்கு ஒரு வாரம் அதிரடி துடுப்பாட்ட பயிற்சியை வழங்கியிருந்த வுட் ஓராண்டு ஒப்பந்தத்தில் நியமிக்கப்பட்டுள்ளார். உயிரியக்கவியல் நிபுணரான பெர்னினன்ஸ் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் தேசிய அகாடமியில் பணியாற்றிய நிலையிலேயே இலங்கை கிரிக்கெட்டுடன் ஒப்பந்தமாகியுள்ளார். கண்டம்பி 2023 டிசம்பர் தொடக்கம் இலங்கை அணியின் துடுப்பாட்ட பயிற்சியாளராக செயற்பட்டு வருவதோடு சுழற்பந்து பயிற்சியாளரான விஜயதுங்க 2006 பிப்ரவரி தொடக்கம் இலங்கை அணியுடன் பணியாற்றி வருகின்றார். எனினும் கடந்த ஜூலையில் பங்களாதேசுக்கு எதிரான T20 தொடரில் இலங்கை அணி தோல்வியை சந்தித்ததை அடுத்து இருவரின் பதவியும் கேள்விக்குறியாகி இருந்தது. எனினும் இவர்கள் இலங்கை அணியுடன் தொடர்ந்து பணியாற்றுவார்கள் என்று டி சில்வா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.